வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முருகப்பெருமானே பக்தர்களுடைய கனவுல வந்து ஒரு பொருளை வைக்குமாறு உத்தரவு பெட்டியில கட்டளையிடுவாராம். அந்த பொருள் வைத்த சில நாட்கள்லேயே அதற்கான தாக்கத்தினை நாம கண்ணாலே பார்த்திருக்கிறோம். அப்படி இதுவரை வைக்கப்பட்ட பொருட்களால் நிகழ்ந்த மாற்றங்களையும் கடைசியாக வைக்கப்பட்ட உத்தரவு பெட்டியின் பொருள் என்ன என்பதை பற்றியும் ஒரு சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர் மாவட்டத்துல தான் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலின் சிறப்பு பார்த்தோம்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான் தனிச்சிறப்புனே சொல்லலாம். இந்த திருப்பூர் மாவட்டத்துல சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலினுடைய தனி சிறப்புனா ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயத்துல அருகில் தான் இருக்குது. இது முருகன் வந்து விநாயகரை வழிபாடு செய்த தலம்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல ஆண்டவர் உத்தரவு பெட்டி வந்து சிறப்பாக சொல்லப்படுது. முருகன் வந்து பக்தர் கனவுல வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை சுட்டி காட்டுவாராம். அது குறித்து அந்த நபர் வந்து நிர்வாகத்திடம் தெரிவிப்பாராம். அந்த நபர் கூறுவது உண்மைதான் என மூலவரிடம் பூ போட்டு பார்த்த பின்னர் தான் உத்தரவு பெட்டியில அந்த பொருளை அங்கிருந்து உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜையும் நடத்தப்படுமா. மற்றவர் கனவில் வந்து பூஜை பொருளை வைக்க வேண்டியதை சொல்லும் வரைக்கும் பழைய பொருளே பூஜைக்கு வைக்கப்படுறாங்க. அடுத்த பொருள் உத்தரவு பெட்டிக்கு தேர்வாகும் வரையிலுமே அந்த பொருள் உத்தரவு பெட்டியிலேயே அப்படியே இருக்குமா. கால வரையறை எதுவுமே கிடையாது. அதன்படி கடந்த நவம்பர் மாதம் உத்தரவு பெட்டியில இளநீர் வைத்து பூஜிக்கப்பட்டிருக்குதாம். அதான் கோவிலினுடைய மூலவருக்கு காரணமூர்த்தி என்னும் பெயர் இருக்குதாம். இவ்வாறு அந்த பெட்டியில வைக்கப்படும் பொருளும் இந்த சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுது. உத்தரவு பெட்டியில குங்குமம் வைத்து பூஜையும் நடத்தப்பட்டிருக்குதா. அதே நிலையில தான் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையைச் சேர்ந்த நாகேஸ்வரி என்ற பெண் பக்தருடைய கனவுல வந்ததாக கூறி வேப்பிலை, துளசி, வில்வம், அருகம்புல், விபூதி, மஞ்சத்தூள் ஆகிய 6 பொருட்கள் வைக்கப்பட்டு பூஜையும் செய்யப்பட்டிருக்குதா. இந்த 6 பொருட்களுமே மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. கரோனா பெருந்தொற்று காலத்துல ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மருத்துவ குணம் நிறைந்த பொருட்கள் வைக்கப்பட்டு பூஜைகளும் நடைபெற்றிருக்குது. இதற்கு அருகில் உள்ள சிவன்மலையில அமைந்திருக்கும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற பெருமை கொண்ட தலம் தான் முருகன் கோவில். மூலவராக சுப்பிரமணியரும் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளியிருக்காங்க. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக சொல்லப்படுது. பால்வளம் மிக்க வனத்துல தான் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர சிரவணேஸ்வரர் மகனே சிவமலை சுப்பிரமணிய கோவில் அமைந்திருக்கு. மலைச்சாரல்ல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையே காதல் மனம் புரிந்து இங்கு வந்து முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போதுதான் அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த தலமாகவும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. அதனால்தான் இந்த இத்தலத்திற்கு முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராங்களாம். இந்த மலையின் சிறப்பு பார்த்தோம்னா சிவன்மலை கோயில்ல சிறப்புகள்லேயே பிரசித்தி பெற்றதாக இருக்குது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மனிதர்களுக்கு ஏற்படும் மின்னல்களை வந்து மகிழ்ச்சிகளையோ முன்னதாகவே உணர்த்துவதாலே மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர்ல அழைக்கிறாங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில பார்த்தோம்னா பக்தருடைய கனவுல வந்து தான் முருகன் தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவாராம். அதன்படிதான் சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்டும் உத்தரவானது குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுது. இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரையும் பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைத்து பக்தர்களுடைய பார்வைக்காக வச்சிருப்பாங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக விளங்கி வருது சிவன்மலை கோவில். வக்ரக சன்னதியை 9 முறை இந்த கோயிலை சுற்றி வழிபட்டு வந்தீங்கன்னாவே எத்தனை பிரச்சனைகளில் இருந்தாலுமே அதிலிருந்து நீங்க விடுபடலாம். சனி பகவான் வந்து தனி சன்னதியில இங்கு எழுந்திருக்காரு. மலை மேல சுரலோக நாயகி சபேத நரகேஸ்வரர் அழுந்திருக்காங்க. காய்ச்சல் வந்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும் என்று ஐதீகமாகவும் இருக்குது. மற்ற திருத்தலங்கள் போல இல்லாம இங்கு முதல் வழிபாடு பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு தான். மற்ற திருத்தலங்கள்ல முதல் வழிபாடு எப்போதுமே பிள்ளையாருக்கு. நவ கிரகங்கள்ல அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்குதான். அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருக்குது இந்த கோயில்ல. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயண கோவிலை சென்று சூரியனை வழிபடுவது ஏற்படும் சிறப்பும் இங்கு கிடைக்குமாம். இது வரைக்கும் பார்த்தோம்னா சிவன்மலை உத்தரவு பெட்டியில என்னென்ன பொருட்கள் வைத்திருக்காங்கன்னா மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்களை வைத்து பூஜையும் நடைபெற்றிருக்குது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் வந்து சமயத்துல சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்குது. கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தோம்னா 17ஆம் தேதியில திருவோட்டுல விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகமும் வைத்து பூஜையும் நடைபெற்றிருக்குது. இந்நிலையில தான் திருப்பூர் மாவட்டத்துல தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தருடைய கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானதான். இதையடுத்து ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்குது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியம் ஒருவர் கூறியது என்னதுன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த ஒரு பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துவோம். வைக்கோல் வைத்துள்ளதால் தீவனம் சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்று புரிந்து கொள்ளலாம். இது தாக்கம் போக போக தான் தெரிய வரும். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்காரு. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்ட பொருட்களால் நடந்த தாக்கங்களை பார்க்கலாம். ஒரு முறை துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜை செய்யப்பட்ட போதுதான் கார்கில் போர் மூண்டதான். ஒரு முறை மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது நிலத்தினுடைய விலையும் பன்மடங்கு உயர்ந்து இன்றளவும் நிலத்தின் மதிப்பு உயர்ந்தே தான் இருக்குது. 2004ஆம் ஆண்டுல தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்டதுதான் சொன்ன போது சுனாமி பேரழிவு வந்து நிறைய பேர் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்திருக்காங்க. அதே போல கடந்த 2017ஆம் ஆண்டு இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்த போதுதான் சசிகலா சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றிருக்காங்களாம். இதே போல தங்கத்தை வைத்து பூஜை செய்த போதுதான் தங்கத்தின் விலையும் உயர்ந்திருக்குது. அதுபோல 2019ஆம் ஆண்டு மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்ன போதுதான் கொரோனா தொற்றும் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே நாம போகலாம். அந்த வகையில அண்மையில பார்த்தோம்னா அகல் விளக்கும் வச்சு பூஜையும் செய்திருக்காங்க. இதனால திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டதை பக்தர்களின் கவலை கொள்ளும் விதத்திலையும் நம்ம சொல்லலாம். மாவட்டத்துல காங்கேயத்திற்கு அருகில தான் சிவன்மலை அமைஞ்சிருக்குது. இந்த தளத்துல தொரட்டி மரம் தல விருட்சமாகவும் இருக்குது. அருணகிரிநாதரா திருப்புகழ் பாடப்பெற்ற தலம் தான் இது. 18 சித்தர்களால் ஒருவரான சிவவாக்கியார் இந்த மலையில தங்கி இருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரா. அவர் நினைவாக தான் இந்த மலைக்கு சிவன்மலை என பெயர் வந்துச்சாம். சிவனின் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போதுதான் அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. கோயில் பார்த்தோம்னா 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோயிலினுடைய சிறப்பம்சமே ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். இக்கோயிலில் உள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றதாம். சிவன் மலையில இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர்கள் கண்களில் தான் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுது. தோரோட்டி மரம் தல விருட்சமாக அமைந்திருக்குது. தோரோட்டினா ஒரு வகை மரம் தான். இங்கு கொங்கு நாட்டு பகுதியில பல கோவில்கள்ல இதுதான் தல விருட்சமாகவும் இருக்குது. வறண்ட நில பகுதியிலுமே பாலைவன பகுதியிலும் வளரக்கூடியதாக இருக்குது. முட்கள் நிறைந்த மரம் இதுவா, இலைகளால முட்கள் கொண்டிருக்குது. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்பும் சேர்ந்து காணப்படுமாம்.
சிவன்மலை கோயிலில் பார்த்தோம்னா வாரத்தில் அனைத்து நாட்களிலுமே திறந்திருக்குமாம். காலையில் 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலுமே, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலுமே கோயிலை நீங்கள் சென்று தரிசிக்கலாம். கோயிலுக்கு செல்லும்போது பொருத்தமான ஆடைகளை அணிய வேணும். சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தான் தீபத்தூண் இருக்குது. அத்தூணில் அடிபுறத்தில் விநாயகரும் சூலம் மயிலில் தண்டாயுதபாணி வடிவமைக்கப்பட்டிருக்குது. கோயிலின் உள்ளே தான் தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர் ஞானாம்பிகை சன்னதியில் கிழக்கு முகமாக இருக்குதாம். மேற்கு பிரகாரத்தில் பார்த்தோம்னா தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகருக்கும் வடமேற்குல தண்டாயுதபாணியின் அமைந்திருக்குது. கருவறையில் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் தான் சண்டிகேஸ்வரர் அமைஞ்சிருக்காங்க. சனி பகவானுக்கு சனி சன்னதியும் இந்த கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கு. பைரவர் சன்னதியும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.